Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே பன்னிரண்டு ராசியும் முக்கியமான ஒரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கடக சுக்கிரன் எப்படி களை கட்ட போறாரு உங்க வாழ்க்கையில. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. நம்ம லைஃப்ல ஆசை இல்லாத ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கரெக்டா ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய திசை வருதா புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு முக்கியமான ஒரு தகவலை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலை நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு அதிக ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறாங்க. அது இல்லைங்க, இந்த அது இல்லாம இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு வாட்டி சூரியனும் புதனும் இணையும் போது சூரிய புதாதித்ய யோகம் பலமா இருக்குது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க தனுசு ராசி. எப்போதுமே தனுசு ராசிக்காரங்க பாருங்க, எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க பாருங்க. இவங்களை மாதிரி யாரும் தன்மானத்தோட இருக்க முடியாதுங்க. தன்மானம், தன்னம்பிக்கை, யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் முடிய நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எல்லாமே பாருங்க இந்த தனுசு ராசிக்கிட்ட ரொம்ப இருக்கும். தன்னம்பிக்கை விடவே மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஜெயிக்கக்கூடிய மைண்ட் தாட்டு தனுசு கிட்ட நிறைய இருக்கும். விடாமுயற்சி வெற்றி கொடுக்க சொல்லுவாங்க, அதான் தனுசு. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், விடாமுயற்சி எல்லாமே யோசிச்சு இறங்கக்கூடிய குணம் அந்த பாருங்க தனுசு ராசியில ரொம்ப இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. நீங்க பார்க்கக்கூடிய வீடியோனா தனுசு ராசி இதுதான் முக்கியமான வீடியோ. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு எப்போதுமே அவர் பகைக்கிறன்னு சொல்லுவாங்க. யாரு? சுக்கிர பகவான் சொல்லுவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கு தெரியுங்களா? இப்ப தனுசு ராசிக்கு என்ன தெரியுமா அந்த யோகத்து பேரு? கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்களே. இது இப்ப தனுசு ராசி பக்காவா இருக்கு, வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தான் அவர் ஆறாம் வீட்டு அதிபதியா, ஆறுல என்னங்க இருக்கு? நோய், எதிரி, பகை, கடன், பிரச்சனை இருக்கா? பதினொன்னுல லாபம், வருமானம், பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே. இந்த அதிபதி எட்டாம் இடத்துல போயிருக்காரா? ஆறு கூடிய ஒரு எட்டுல போனா என்ன? கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் சொல்றாங்க. கெட்ட பாவகத்துக்கு அதிபதி கெட்ட இடத்துல போய் மறைஞ்சிட்டா அது ராஜயோகமா மாறுங்கிறாங்க. அப்ப நிறைய பேருக்கு இந்த எட்டாம் இடத்துல உள்ள சுக்கிரன் பயங்கரமான யோகத்தை கொடுக்கும். எப்படி? பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்கும். அதனாலதான் தனுசு ராசிக்கு டைமிங் பக்கவா இருக்கு. எது வந்தாலும் சரி நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. எது வந்தாலும் சரி உங்க தைரியம் உங்கள்கிட்ட இருக்கணும். என்னால முடியும், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் என்னால பேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற தைரியத்தை மட்டும் விடாம நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். ஏன்னா தனுசை பொறுத்தவரை டைமிங் பக்கவா இருக்குது. நல்ல ஒரு அனுகூலமான நேரமாக நீங்க சந்திக்கக்கூடிய நேரம் பக்காவா அமையுது, பாத்துக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, ஆறாம் இடத்துல கு குரு இருந்து என்ன பண்ணாரு ஒரு வருஷம் தெரியும் உங்களுக்கு. பம்பு, வழக்கு, பிரச்சனை எல்லாமே தடை பண்ணி விட்டாருங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரியா இல்லை. நம்ம எல்லாத்துக்கும் சொல்லணுங்க, யாருடைய ஜாதகம் சரியில்லையோ கண்டிப்பாக வேலை உத்தியோகத்திலையும் பாருங்க. இப்ப ரீசெண்டா ரெண்டு மாசமா பாருங்க, வேலை இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க மட்டும் பாருங்க. கேளுங்க, ரெண்டு மாசமா வேலை இருக்கா இல்லையா, வேலை உத்தியோகத்துல மேல அது பிரச்சனை இருக்கா இல்லையா, யார் ஜாதக தசாபதி சரியில்லையோ கண்டிப்பா அது நடந்திருக்கும். இப்ப நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை கிடைக்கும் பாருங்க. இப்ப இப்ப எதை வச்சு சொல்றீங்க நீங்க வேலை கிடைக்கணும்? அதான் ஃபர்ஸ்டே சொல்லணும், கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம் இருக்குதுன்னு. வேலையில எதிரிப்பாக எத்தனை பேர் இருந்தாங்க உங்களுக்கு? நீங்க தப்பே பண்ணிருக்க மாட்டீங்க, உங்க மேல ஒரு பழி விழுந்திருக்கு பாருங்க. இப்ப பாருங்க, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான வெளிநாட்டை வேலை பார்த்தீங்கன்னா வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். இங்க வேலை பார்க்கணும், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கண்டி கொடுப்பாரு. எப்படிப்பட்ட கடனை அடைஞ்சிரும். ஏன் கடன் அடையும், எதனால சொல்றீங்க? நல்லா பாருங்க, எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு சுக்கிரவான் எட்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்த வருமானத்தை பார்த்துக்கிட்டே பாரு, திடீர் திடீர்னு காசு பணத்தை கொடுப்பாரு. அப்ப ஏதோ இடம் மூலியமாகவோ இல்ல பூமி மூலியமாகவோ இது ஒரு பிரச்சனை சரியாகி உங்களுக்கு காசு பணம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. இப்ப நான் வீடு கட்டுறேன், நான் இடம் வாங்குறேன், சொகுசு காரு சொகுசு பங்களா வாங்குறேன்னா கண்டிப்பா வாங்குங்க. ஏன்னா அது அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அப்ப திடீர்னு கொடுத்துருவாரு. வீடு, இடம், பூமி, சொகுசு காரு, சொகுசு பங்களா இதெல்லாம் தடைகள் நீங்கி அனுகூலமா இருக்கும். பூர்வீக சொத்துல யாருக்கெல்லாம் வழக்கு சார்ந்த பிரச்சனை இருக்கோ அந்த வழக்கு இப்படி உடைஞ்சிரும். என்ன காரணம், எதை வச்சு வழக்கு பிரச்சனை சரியாகும்னு சொல்றீங்க? நல்லா பாருங்க, வழக்கு ஸ்தானம்னா ஆறாம் இடம் தான், கன்னிராசி தான் காலபுருஷனுக்கு. கன்னிராசில செவ்வாய் இருந்து நேரா நாலாம் இடத்தை போய் பாக்குறாரு. எது? இடம், பூமி, வழக்கு சார்ந்த பிரச்சனை செவ்வாய் பகவான் பாக்குறாரு. அப்ப அவர் பார்த்தா அந்த சரி பண்ணி தான் ஆகணும். சொந்தமா வீடு வாங்கணும், அப்பா அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ வழக்கு சரியாகி உங்க பக்கம் சாதகமா ஆகணும். இதான் தனுசு ராசிக்கு நடக்கக்கூடிய முதல் பலன். அடிச்சு நம்ம எழுதியே கொடுக்கலாம். டைமிங் பக்கா வேலை செய்யும். தைரியமா இறங்கி அடிங்க, உங்களால கண்டிப்பா ஜெயிக்க முடியும். நேரம் நல்லா இருக்குது, நீங்க மூவ் பண்ணி போறதான் திறமை. பயங்கரமான ஒரு யோகத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு.
அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் சரியாகும். அதே மாதிரி சகோதர சகோதரி உறவு நல்லா இருக்கும் பாருங்க. நிறைய மன வருத்தம் வந்துச்சு பாத்தீங்கன்னா, சகோதர சகோதரர் எதுவுமே மன வருத்தம் இருக்காது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைகூடி வரும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே இல்லைங்க. திருமணத்துல நிறைய பேர் தடைப்பட்டாங்க தெரியுமா? கணவனுக்குள்ள நிறைய பேர்கிட்ட மன வருத்தம் இருந்துச்சு தெரியுமா? என்னன்னு சொல்லுங்க. மூணு மாசமா புதன் வக்கரமா இருந்தாரு. எப்படி ஜூன் மாசம் ஜூலை மாசம் இந்த ரெண்டு மாசம் கடுமையான வக்கரத்துல இருந்தாரு. இதெல்லாம் கேட்டு பாருங்க. வரன் பார்த்து கிட்ட போறாங்க, ஆனா இங்க வரன் கிடைக்கல, தாமதமாகுது, தடையாகுது, பிரச்சனையாகுது. ஏன் கல்யாணமே நடக்காதா? ஏன் தனுசு ராசிக்கு மட்டும் இப்படி படுத்துறாரு? அது இல்லாம ஏழுல குரு இருந்தாரா? யார் ஜாதத்துல குரு சரியில்லை அவங்க எல்லாம் எடுத்து பாருங்க, கண்டிப்பா ஒரு சில தடையில கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. நம்ம ஏன் நம்ம எல்லா வீடியும் பொது பலன் கொடு, எல்லாமே பொது பலன் பொதுன்னு சொல்றோம் தெரியுங்களா? சில பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தசாபதி தாங்க. நம்ம உடம்புல ஒன்பது நவகிரகங்கள் இயங்குதுங்க. எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான நேரம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலன் கொடுத்துருவோம். நீங்க கவலையே படக்கூடாது. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் அந்த கிரகத்தோடைய அமைப்பு வருதுப்பா, பக்காவா இருக்கு. எல்லாரும் ஏன் சுக்கரதசை வந்தா ஜாதனோட எடுத்துட்டு வேகமா ஓடுறாங்க? ஏன்னா பெருங்குண்ட போனது குரு, தற்போதைய வருமான குரு வந்தவன சுக்கிரன் அள்ளி கொடுக்குற ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அதனாலதான் ஜாதகம் வந்தவன சுக்கரதசை கண்டிப்பா வரும் பாருங்க. தனுசு ராசிக்கிறாங்க எடுத்துக்கிற ஜாதகம் எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாருன்னு. இப்ப அவர் கொடுக்க ரெடியா இருக்காரு, எடுத்துக்குங்க. கண்டிப்பா உள்ள அமைப்பு வரும். நல்லா பயன் பயங்கரமான ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நீங்கும். திருமண வாழ்க்கை பிரேக்கே இல்லைங்க. திருமண வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ள பாருங்க, எப்படி பார்த்தாலும் ஆகஸ்ட் மாசம் கரெக்டா முப்பாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, பிடிச்ச பொண்ணு காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். இதெல்லாம் பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன் பயப்படுறீங்க? அப்ப டைமிங் எப்படி இருக்கு? பக்காவா இருக்கு திருமண வாழ்க்கையில சொல்றோம். அடுத்த அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் முயற்சி பண்றீங்க? நிறைய பேர் நிறைய எக்ஸாம் எழுதி எழுதி நொந்து நூலா போயிட்டாங்க. நமக்கு எதுவும் நல்ல ரிசல்ட் கிடைக்காதா, நல்லா அனுகூலமா இருக்காதா? ஏன்னா அரசாங்க வேலை தள்ளி தள்ளி போகுதுங்க. நாளைக்கு போஸ்டிங்கிறாங்க, இன்னைக்கு போஸ்டிங்கிறாங்க, ரெண்டு இதுலயும் நான் பாஸ் பண்ணிட்டேன். ஆனா இன்னைக்கு போஸ்டிங் போடல, கண்டிப்பா இனிமே போடுவாங்க பாருங்க. ஆகஸ்ட் இருபதுக்குள்ள வரணும், இல்ல ஆகஸ்ட் முப்பதுக்குள்ள அரசாங்க வேலை உங்களுக்குள்ள வரணும். யாராச்சும் கொடுத்தாச்சும் இல்ல கணவனுக்கு வரணும், இல்ல மனைவிக்கு வரணும். ரெண்டு பேர்ல யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு அரசாங்க வேலை வரும் பாருங்க. நீங்க விடாம லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதி பாருங்க, ரிசல்ட்டை மட்டும் நினைவுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப டைமிங் எப்படி இருக்கு? நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குற. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்காத குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்க. அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, தொழில் பண்ணலாமா வேண்டாமா, அர்த்தாஷ்டம சனி சொல்லி பயமுறுத்துறாங்களே எல்லாருமே. சனிபானுக்கு ரொம்ப கெடுத்து விட்டாரே, தாமதம். யார் ஜாதகம் கண்டிப்பா சனிபான் சரியில்லைன்னா வருமானத்திலையும் சரி தொழிலையும் சரி ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருப்பாரு. ஆனா எதுவுமே கொடுக்க மாட்டார். குருவுடைய பார்வை வருது, அதனால உங்களுக்கு பாதிப்பு வராது. சுயசாரம் வாங்கி வாங்கி பாக்குறாரு. அப்ப தொழிலை இன்க்ரீஸ் பண்ணி கூட தொழிலுக்கு சாண அதிபதி சூரியோட சேர போறாரு. எப்ப தெரியுமா? கரெக்டா ஆகஸ்ட் மாசம் முப்பாம் தேதி சேர்றாரு. சூரிய பகவானை சேரும்போது தொழில்ல பயங்கரமான ஒரு லெவலுக்கு நீங்க போகக்கூடிய தகுதி வரும். இப்ப புதுசா தொழில் பண்றவங்க கரெக்டா ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பண்ணி பாருங்க, பயங்கரமான ஒரு லெவலை நீங்க பாப்பீங்க.
ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி யாரு? புதன் தானே. புதன் சூரியனை சேர்ந்தா ஏன் பயப்படுறீங்க? உங்களுக்கு தொழில எதிரியும் இருக்க முடியாது, எதிரியை வெல்லக்கூடிய திறமையே வந்துடும். அப்ப தொழில் பண்றவங்க தைரியம் இறங்கி அடிச்சு பாருங்க, செம்மையா இருக்கும். மாமனார் மாமியார் உறவு நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. கடன் பிரச்சனை நிறைய பேர் இருக்காதுங்க. நிறைய பேர் நிறைய பேங்க்ல நிறைய கடனை வாங்கி வச்சுட்டு சும்மா அப்படியே தடுமாறுறாங்க. இப்ப தடுமாற்றம்லாம் இருக்காதுங்க. இனிமே நல்ல நேரம் இருக்குது உங்க கையில. நீங்க பயணு கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். அதே மாதிரி லாட்ரி அவங்க நிறைய எடுக்கலாமா வேண்டாமா யோசிக்கிறாங்க நிறைய பேர். எடுக்கலாமா வேண்டாமா? கண்டிப்பா எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா உங்களுக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கோ, ஒன்பது கிரகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்துடைய நம்பர் எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு வரைய முடியாதீங்க. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு பாருங்க சூப்பரா இருக்கும். எந்த ஒரு காரியம் இருந்தாலும் பெண்களுக்கு நிறைய வெற்றிகள் தேடி வருது. மெயினா கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்குங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்குங்க. ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்குங்க. இடம் சம்பந்தப்பட்ட பூமி சார்ந்த விஷயம் பிரச்சனை எல்லாமே சரியாகுங்க. நீங்க போகக்கூடிய காலம் எல்லாமே வெற்றியா வருது, எந்த ஒரு தடையும் வராதுங்க. நல்லா பாத்துங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை பக்காவான ஒரு டைம் இருக்குது. காதல் திருமணமோ இல்லை வேலை உத்தியோக தடையோ இது எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு தான் பாருங்க நல்லா இருக்கும். மருத்துவத்துறைனா சாதிக்கக்கூடிய நேரம் வரும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் பாருங்க சூப்பரா இருக்கும். தனுசுக்கு உடம்புல எந்த ஒரு உபாதையுமே வராதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா குறையுங்க. உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும் பாருங்க. நீங்க தைரியமா போராடுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திரம் அப்புறம் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தா எதுவுமே சொல்லி கொடுக்க வேணாம் தெரியுமா? பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும் பாருங்க. எப்படி எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தக்கூடிய பார்த்தவனே செய்யக்கூடிய மைண்ட் பவர் கொண்ட ஒரே நட்சத்திரம் அந்த மூல நட்சத்திரம் பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க டைமிங் பக்காவா இருக்கு. அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறாங்க, ஒரு பயங்கரமான ஒரு பொறுப்புக்கு போக போறாங்க. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, இல்ல வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு. சொந்த காலில் நிக்கக்கூடிய தகுதி வருது பாருங்க. அந்த மூணு லட்சத்துல பிறந்தவங்களுக்குங்க ஒரு அரசாங்கமோ அரசாங்க தொடர்போ ஒரு அரசியல் தொடர்போ எல்லாமே சூப்பரா இருக்கு. எடுத்த காரியத்தை வெற்றி பார்க்க போறீங்க. எப்படி எடுத்த காரியம் வெற்றி ஆக போகுது, நல்ல ஒரு மாற்றம் வரும். சுப செலவு சுபகாரியம் மாதிரி குடும்பத்துல கண்டிப்பா வரும். அது நல்லதா பண்ணிக்கோங்க. ஆனா எதுவுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம். பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். வெளிநாடு வெளியூர் படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். உத்தியோகத்தோட உயர் பதவி எல்லாம் தேடி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி ரொம்ப சிந்திச்சு பேசக்கூடிய குணம் நிறைய இருக்கும். எது வந்தாலும் நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. எது புராணத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி வருதுங்க. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வருது, தொழில ஒரு மாற்றம் வருது, எல்லாமே சூப்பரா இருக்கு. திடீர் வருமானம் கண்டிப்பா வருது பாத்துங்க. ஆனா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற பிளான் இருந்தா பண்ணிக்கோங்க. இப்ப சுப செலவா அந்த சுக்கிர பேசில பண்ணுங்க, செம்மையா இருக்கும். காசு பணத்தை வீடு இடத்துல பூமியில போட்டு பாருங்க, நல்ல ஒரு யோகம் இருக்குங்க. இந்த டைம் பக்காவா இருக்குங்க. சுக்கிர பயிற்சி திடீர்னு ஒரு வருமானத்தை கொண்டாந்து காட்டும்.
பூராடத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், பயங்கரமான டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருதுங்க. தலைமை பொறுப்பு போவீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழிலோ ஒரு மாற்றமோ உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலமோ எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் அனுகூலமா இருக்கும், பாத்துக்கோங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் தேடி வருது. Commission agency, real estate business, I T I field, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.